Kallakurichi யில் கள்ளச்சாராயம் குடித்து சுமார் முப்பத்தி ஏழுக்கும் மேற்பட்டோர் காலமான நிலையில் அதற்கு முழு பொறுப்பேற்று முதலமைச்சர் MK Stalin பதவி விலக வேண்டுமென கன்னியாகுமரி கவுன்சிலர் சுபாஷ் என்பவர் வலியுறுத்தியுள்ளார்.
அனைவருக்கும் வணக்கம். நான் சுபாஷ் பேசுகிறேன். கன்னியாகுமரி மாவட்டம் தென்தாமரைக்குளம் பேரூராட்சி பதினஞ்சாவது வார்டு கவுன்சிலர். நான் பார்த்தீங்கன்னா கடந்த ரெண்டு நாட்களாக Kallakurichi யில் கள்ளச்சாராயம் குடித்து பல பேர் இறந்திருக்காங்க. பல பேர் உயிருக்கு ஆபத்தான நிலையில மருத்துவமனையிலையும் இருக்கிறாங்க. இது மட்டும் இல்லாம இதே ஆண்டு ஜனவரி மாதம் வந்து போதைப் பொருள் கடத்தல்ல பல பேர் சிக்கினாங்க. அதுவும் தமிழ்நாட்டை சேர்ந்தவங்க தான். அதுவும் இல்லாம போன வருஷம் போன ஆண்டு போன வருஷமும் இதே மாதிரி கள்ளச்சாராயம் குடிச்சு நிறைய பேர் இறந்தாங்க. எந்த கடந்த எந்த ஆட்சி ஆட்சியாளர்கள் காலத்திலையும் இந்த மாதிரி கள்ளச்சாராயத்தால இறப்புகள் அதிகரிக்கவே இல்லை. ஸ்டாலின் ஐயா என்ன சொல்றாருன்னா, அதாவது நாங்க வந்து மூணு மூணாண்டு கால ஆட்சி, யாரும் குறை சொல்ல முடியாத ஆட்சி அப்படின்னு சொல்றாரு. இது எல்லாமே குறையா தான் இருக்கு. மூணு ஆண்டு காலமும் மூணு வருஷமும் சாராயம், ஒயின் ஷாப் இதை இதை தான் கொடுத்து மக்களுக்கு வந்து ஏமாத்துறாங்க. ஆனா வந்து இப்ப கடைசி Kallakurichi யில மக்கள் இறந்துட்டு இருக்காங்க சாராயத்தினால, கள்ளச்சாராயத்தை குடிச்சு. ஸ்டாலின் ஐயா என்ன சொல்ற நடவடிக்கை என்னன்னா, அரசு அதிகாரிகளை நடவடிக்கை எடுத்திருக்காரு. அரசு அதிகாரிகளுக்கு மேல எந்த தவறுமே கிடையாது. அதாவது முதல்வர் தான் இதற்கு பொறுப்பெடுத்து ஸ்டாலின் அவர்கள் வந்து இந்த பதவி அவர் வந்து அந்த முதல் பதவியிலிருந்து வெளியேறணும்.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.